வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகியவர்கள் ஒரு நாள் உன் கதவை தட்டுவார்கள் என்ற உண்மை எந்த மந்திரத்தாலும் எந்த அதிர்ஷ்டத்தாலும் நடப்பதில்லை. அது மனித இயல்பையும் காலத்தின் கணக்கையும் அறிந்தவர்களுக்கு மட்டும் புரியும் ரகசியம். சாணக்கியர் சொன்னார், உலகத்தில் உறவுகள் எல்லாம் தர்மத்தின் அடிப்படையில் இல்லை, பயனின் அடிப்படையில் தான் இருக்கின்றன. இன்று உன்னால் எதுவும் கிடைக்காது என்று நினைப்பவன் நாளை உன்னிடமெல்லாம் கிடைக்கும் என்று உணரும் போதுதான் அவன் மனம் மாறும். ஆனால் அந்த மனமாற்றம் நடக்க உன்னுள் ஒரு பெரிய மாற்றம் முதலில் நடக்க வேண்டும். உன்னை அவமதித்தவர்களையும் உன்னை தேவையில்லை என்று தள்ளியவர்களையும் நினைத்து நீ கோபத்திலும் வருத்தத்திலும் வாழ்ந்தால் நீ இன்னும் அவர்களின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறாய். சாணக்கியர் தெளிவாக சொன்னார், பழிவாங்க நினைப்பவன் எப்போதும் பலவீனமாவான். ஆனால் அமைதியாக வளர்பவன் காலத்தின் அரசன். நீ உன் வலியை உலகத்துக்கு சொல்லிக்கொண்டே இருந்தால் உன் வலி உன்னை அடையாளமாக்கிவிடும். ஆனால் நீ அமைதியாக உழைத்தால் உன் வெற்றி உன் அடையாளமாகும். விட்டு விலகியவர்கள் உன்னை விட்டு போனதற்கு காரணம் நீ தோல்வி அடைந்தவன் என்பதல்ல, அவர்களுக்கு அந்த நேரத்தில் நீ பயனற்றவன் என்று தோன்றியதுதான். அந்த உண்மையை புரிந்து கொண்ட நாளே உன் வாழ்க்கை மாறும். சாணக்கியர் சொன்ன அரசியல் இதுதான். மனிதர்கள் உணர்ச்சியால் பேசுவார்கள், ஆனால் செயலால் தான் உன்னை மதிப்பார்கள். நீ தினமும் சிறிய கட்டுப்பாடுகளை உருவாக்கும் போது, நேரத்தை மதிக்கும் போது, உன் உடலையும் மனதையும் ஆளத் தொடங்கும் போது உன் வாழ்க்கையில் ஒரு அமைதியான அதிகாரம் உருவாகும். அந்த அதிகாரம் சத்தமில்லாமல் வளரும், ஆனால் அதன் தாக்கம் பெரிதாக இருக்கும். நீ உன் இலக்கை நோக்கி தினமும் ஒரு அடியாவது முன்னேறினால் காலம் உன் பக்கம் திரும்பும். அப்போது ஒரு காலத்தில் உன்னை மதிக்காதவர்கள் உன் வளர்ச்சியை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மனதில் ஒரு நெருடல் உருவாகும். அந்த நெருடல் தான் பின்பு குற்ற உணர்ச்சியாக மாறும். சாணக்கியர் சொல்வார், காலம்தான் சிறந்த பதில். நீ இன்று அமைதியாக உழைத்தால் நாளை உன் இருப்பே அவர்களுக்கு பதிலாக இருக்கும். உன் வெற்றியை நீ அறிவிக்க தேவையில்லை, உன் நிலைமையே அதை சொல்லிவிடும். ஒரு காலத்தில் உன்னை விட்டு விலகியவர்கள் உன்னை அணுக முயற்சிப்பார்கள். காரணம், உன் மதிப்பு உயர்ந்திருக்கும், உன் நிலை உயர்ந்திருக்கும், உன் சொல் கேட்கப்படும் இடத்தில் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் உன்னை நேசிக்கவில்லை, உன் நிலையைத்தான் தேடுகிறார்கள். இதை அறிந்தவனே சாணக்கியர் சொன்ன உண்மையான அறிவாளி. அவன் யாரிடமும் வெறுப்பை வைத்துக் கொள்ள மாட்டான், யாரிடமும் எதிர்பார்ப்பையும் வைத்துக் கொள்ள மாட்டான். அவன் தன் பாதையை மட்டும் தெளிவாக பார்த்து நடப்பான். அப்படி நடக்கத் தொடங்கிய நாளிலிருந்தே விட்டு விலகியவர்கள் உன் கதவை தட்டும் காலம் மெதுவாக நெருங்கத் தொடங்கும். சாணக்கியர் பார்வையில் ஒருவன் உயர்வதற்கான உண்மையான அரசியல் வெளியில் நடப்பதல்ல, அது மனிதனின் உள்ளத்தில்தான் ஆரம்பமாகிறது. உன்னை விட்டு விலகியவர்கள் மீண்டும் உன் கதவை தட்ட வேண்டும் என்றால் நீ முதலில் உன் மனதில் அவர்களை விட்டு விலக வேண்டும். ஏனெனில் அவர்களின் நினைவே உன் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தால் நீ உடலில் முன்னேறினாலும் உள்ளத்தில் இன்னும் பின்தங்கியவனாகவே இருப்பாய். சாணக்கியர் சொன்னார், ஒருவன் தன் எதிரியை வெல்ல வேண்டும் என்றால் முதலில் அவன் மீது வைத்துள்ள பயத்தையும் எதிர்பார்ப்பையும் அழிக்க வேண்டும். நீ உன்னை அவமதித்தவர்களுக்கு விளக்கம் கொடுக்க நினைத்த நாளே நீ உன் மதிப்பை குறைத்துக் கொள்கிறாய். ஆனால் நீ எந்த விளக்கமும் இல்லாமல் முன்னேறும் போதுதான் உன் நிலை விளக்கமாக மாறுகிறது.
உலகம் எப்போதும் காரணம் கேட்பதில்லை, நிலைமையை தான் கவனிக்கிறது. நீ உன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் தருணத்திலிருந்துதான் உன் மீது மனிதர்களின் பார்வை மாறத் தொடங்கும். நீ நேரத்தை வீணாக்காமல் பயன்படுத்தும் போது, உன் சொற்களை அளவோடு பேசும்போது, உன் செயல்களை தெளிவோடு செய்யும் போது, உன்னை விட்டு போனவர்கள் உன் மாற்றத்தை உணர ஆரம்பிப்பார்கள். ஆனால் அந்த உணர்வு உடனே வெளியில் தெரியாது. அது அவர்களின் உள்ளத்தில் பொறாமையாக, குழப்பமாக, பயமாக மெதுவாக வளர்கிறது. சாணக்கியர் அரசியலில் இதைத்தான் மறைமுக வெற்றி என்று சொல்கிறார்கள். வெளியில் எந்த போராட்டமும் இல்லாமல் எதிரியின் மனத்தில் கலக்கம் ஏற்படுவது. நீ உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சிறு முன்னேற்றங்களை சேர்க்கும்போது அந்த முன்னேற்றங்கள் சேர்ந்து ஒரு பெரிய நிலையாக மாறும். அப்போது ஒரு காலத்தில் உன்னை மதிக்காதவர்களுக்கு நீ புரியாத புதிராக மாறுவாய். அவர்கள் உன்னை அளவிட முடியாமல் தவிப்பார்கள். காரணம், முன்பு அவர்கள் பார்த்த நீயும் இப்போது அவர்கள் பார்க்கும் நீயும் ஒரே மனிதன் போல தோன்ற மாட்டாய். சாணக்கியர் சொல்வார், மனிதன் மாற்றத்தை சகிப்பதில்லை, குறிப்பாக தன் கண்முன்னே ஒருவன் உயர்வதை. அதனால்தான் விட்டு விலகியவர்கள் உன் வெற்றியை பார்த்து முதலில் பேசாமல் இருப்பார்கள். பிறகு காரணமில்லாமல் உன் பெயரை நினைப்பார்கள். அதன் பின் உன்னை அணுக வழி தேடுவார்கள். ஆனால் நீ அந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களின் அணுகல் உன்னிடம் உள்ள மனிதனை தேடி அல்ல, உன்னிடம் உருவான நிலையை தேடியே வரும். இதை புரிந்தவனே சாணக்கியர் சொன்ன புத்திசாலி. அவன் யாரையும் தள்ள மாட்டான், யாரையும் நெருங்கவும் மாட்டான். அவன் தன் எல்லைகளை அமைதியாக காப்பாற்றுவான். உன் அமைதிதான் உன் வலிமை, உன் கட்டுப்பாடுதான் உன் பாதுகாப்பு, உன் தொடர்ச்சியான முயற்சிதான் உன் அரசியல். நீ பேசாமல் உழைத்தால் காலம் உனக்காக பேசும். நீ காட்சியளிக்காமல் வளர்ந்தால் உன் இருப்பே காட்சியாக மாறும். அப்போது ஒரு காலத்தில் உன்னை விட்டு விலகியவர்கள் உன் கதவை தட்டும்போது அது அவர்களின் வெற்றி அல்ல, அது உன் காலத்தின் பதில். சாணக்கியர் சொல்லிய அந்த இறுதி உண்மை இதுதான். ஒருவன் தன்னை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்ட நாளிலிருந்து உலகம் அவனை கட்டுப்படுத்த முடியாமல் போகிறது. அந்த நிலையில்தான் விட்டு விலகியவர்கள் திரும்ப வருவார்கள். ஆனால் நீ அவர்களை ஏற்க வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்காது. ஏனெனில் நீ அந்த நேரத்தில் அவர்களை விட உயர்ந்த நிலை உணர்வில் இருப்பாய். சாணக்கியர் சொல்லிய அரசியலில் மிக முக்கியமான தருணம் எது என்றால், உன்னை விட்டு விலகியவர்கள் திரும்ப உன் கதவை தட்டும் அந்த நிமிடம்தான். அந்த நேரத்தில் நீ எடுக்கும் முடிவுதான் நீ உண்மையில் எவ்வளவு வளர்ந்திருக்கிறாய் என்பதை தீர்மானிக்கும். ஏனெனில் விட்டு போனவர்களை மீண்டும் உள்ளே அனுமதிப்பது இரக்கமல்ல, அது பல சமயம் உன் பழைய பலவீனத்துக்கு திரும்பிச் செல்வதற்கு சமம். சாணக்கியர் சொன்னார், கடந்த காலத்தை மீண்டும் உள்ளே அனுமதிப்பவன் எதிர்காலத்தை பலவீனமாக்குகிறான். அவர்கள் திரும்ப வருவதற்கு காரணம் அவர்களுக்கு உன் மீது பாசம் பிறந்தது அல்ல, உன் நிலை அவர்களுக்கு பாதுகாப்பாக தோன்றியதுதான். இதை உணராதவன் மீண்டும் ஏமாறுவான். ஆனால் இதை உணர்ந்தவன் அமைதியாக ஒரு எல்லையை வரைவான். நீ அவர்களை தள்ளிவிட வேண்டிய அவசியமில்லை. அதே நேரத்தில் முழுமையாக அணுகவும் தேவையில்லை.
சாணக்கியர் அரசியல் சமநிலையை கற்றுத்தருகிறார். முகத்தில் மரியாதை, மனதில் தூரம், சொற்களில் அளவு, செயல்களில் கட்டுப்பாடு. இதுவே உன்னை பாதுகாக்கும் உண்மையான கவசம். ஒரு காலத்தில் உன்னை அவமதித்தவர்கள் உன் அருகில் நிற்கும் போது நீ பழைய காயங்களை நினைவு கூற வேண்டியதில்லை. ஆனால் அந்த காயங்கள் உனக்கு கற்றுத்தந்த பாடங்களை மறக்கக்கூடாது. சாணக்கியர் சொல்வார், அனுபவத்தை மறந்தவன் மீண்டும் அதையே அனுபவிக்க வேண்டியவன். நீ இப்போது அடைந்த நிலை ஒரு நாள் உழைப்பின் விளைவு அல்ல. அது பல நாட்களின் அமைதி, பொறுமை, கட்டுப்பாடு ஆகியவற்றின் கூட்டு. அதனால் அந்த நிலையை எந்த உணர்ச்சி காரணத்திற்காகவும் ஆபத்தில் போடக்கூடாது. அவர்கள் உன் கதவை தட்டும்போது நீ உடனே திறந்தால் நீ உன் வளர்ச்சியை மலிவாக்குகிறாய். ஆனால் நீ அமைதியாக நேரம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் உண்மையான நோக்கம் வெளிப்படும். சாணக்கியர் சொல்லிய புத்தி இதுதான். மனிதனை அவன் சொற்களால் அல்ல, அவன் பொறுமையால் சோதிக்க வேண்டும். நீ அவர்களை காத்திருக்க வைக்கும் போதுதான் அவர்கள் உன் மதிப்பை உணர ஆரம்பிப்பார்கள். ஒரு காலத்தில் நீதான் அவர்களுக்காக காத்திருந்தாய். இப்போது காலம் மாறியிருக்கிறது. அந்த மாற்றத்தை உணர்ந்தவன்தான் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வான். உன் வாழ்க்கையில் எல்லோருக்கும் இடமில்லை. சிலர் பாடமாக வந்தவர்கள், சிலர் பாதையாக வந்தவர்கள். இந்த இரண்டையும் பிரித்தறியாதவன் வாழ்க்கையில் குழப்பத்தில் சிக்குவான். சாணக்கியர் சொன்ன இறுதி உண்மை இதுதான். உயர்ந்த நிலையை அடைவது பெரிய விஷயம் அல்ல. அந்த நிலையை இழக்காமல் காப்பாற்றுவதுதான் உண்மையான புத்திசாலித்தனம். நீ உன் எல்லைகளை காப்பாற்றும் நாளிலிருந்துதான் உன் வாழ்க்கை உண்மையில் அமைதியாகும். அப்போது விட்டு விலகியவர்கள் உன் கதவை தட்டினாலும் உன் மனம் அசையாது, உன் பார்வை குழம்பாது, உன் பாதை மாறாது. அதுவே சாணக்கியர் சொன்ன முழுமையான வெற்றி. ஒருவன் உலகத்தை வெல்ல தேவையில்லை, அவன் தன்னை வென்றால் போதும். அந்த நாளில்தான் உலகமே அவன் கதவை தட்டும். நண்பர்களே, வீடியோ முடிஞ்சது. திரும்ப சொல்றேன், விட்டு விலகியவர்களுக்காக உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.